Hi friends, welcome to F M Tamil stories. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம FM tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் பதினொன்று. உன்னை எனக்கு பிடிக்கல, அதனால் இந்த கல்யாணத்தை நிறுத்திடு, இல்லைன்னா என்னை கல்யாணம் பண்ணி நரகத்தை தான் அனுபவிப்ப என மிரட்ட எண்ணி அவளின் அறைக்குள் சென்றான். சற்று உள் சென்று மற்றவர்கள் பார்த்த வண்ணம் இருவரும் நிற்கவும் நிகழினி முகத்தை பார்க்க விரும்பாத துருவன் அவளின் மருதாணியில் சிவந்த கைகளில் அணிவகுத்து இருந்த கை வளையல்களை பார்த்து பேச வாயை திறக்க முற்படும் போதே நிகழினியின் பேச்சை கேட்டவன் அவளின் முகத்தை நிமிர்ந்து பார்த்தான். துருவன், இங்கே பாருங்க, எனக்கு உங்களை கண்டாலே ஆத்திர ஆத்திரமாக தான் வருது. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பதிலாக ஒரு பாலும் கிணத்துல குதிச்சு செத்து போன்னு சொன்னா கூட நான் சந்தோஷமாக செத்து போவேன். ஆனால் உங்களை மட்டும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். இதையும் மீறி என்னை கல்யாணம் பண்ண நினச்சிங்க, நான் உங்களை படுத்துகிற பாட்டில் நரகம்னா என்னென்னு புரிஞ்சுப்பீங்க. நான் உங்களுக்கு அதை புரிய வைப்பேன் என எச்சரித்தவளின் பேச்சில் சினம் தலைக்கு ஏற அவளை பஸ்பமாக்கும் பார்வையை அவளை நோக்கி பார்த்தான் துருவன். அதில் உடல் முழுவதும் அச்சம் படர அதுவரை இருந்த தைரியம் எங்கோ காணாமல் போக அவனை காண முடியாமல் ஜன்னலை நோக்கி திரும்பி நின்றாள் நிகழ். நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. இதையே உங்ககிட்ட கேட்குறேன்னா என்னால் எங்கள் அப்பாவை எல்லாரும் முன்னாடியும் தலைக்குனிய வைக்க முடியாது. அதனால தான் உங்களை செய்ய சொன்னேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கே ஒன்று நல்லா தெரியும், உங்கள் கூட எல்லாம் யாராலையும் வாழ முடியாது என பேச்சு வேகத்தில் சொல்லிக்கொண்டே திரும்பினாள். அவனின் கண்கள் சிவப்பதைக் கண்டு குலை நடுங்க, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் குணத்துக்கு உங்கள் கூட எல்லாம் யாராலையும் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. அதனால் ப்ளீஸ் நீங்களே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க என திணறியபடி சொன்னாள் நிகழினி. என்னடா நாம பேச வேண்டியதையெல்லாம் இவ பேசுறா என ஆரம்பத்தில் நிகழ் பேச்சை கேட்டு சிந்தித்தவன் அவள் அடுத்தடுத்து பேசிய வார்த்தைகளில் சொல்ல முடியாத பல நினைவுகள் அவனை சூழ அதில் அவள் மீது கொலைவெறி கொண்டான் துருவன். அதான் உங்களுக்கும் எனக்கும் என நிகழ் பேசிக்கொண்டே இருக்கும்போதே அங்கிருந்து கிளம்பியவன் நேராக சென்று தன்னிடத்தில் அமர்ந்தான். துருவன் போவதைக் கண்டு பேச்சை நிறுத்திய நிகழ், இவ என்ன ஒண்ணுமே சொல்லாம கோபமா போறான் என எண்ணிய நிகழ், அதுவும் நல்லதுக்கு தான், நான் பேசின பேச்சுக்கு கண்டிப்பா என்ன இன்னும் வெறுத்து இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவான் என்று எண்ணிக்கொண்டு அவனை பின்தொடர்ந்து ஹாலுக்கு போனாள் நிகழ். உள்ளே சென்ற துருவன் மொத்த குடும்பமும் பரிதவித்து போய் நிகழின் அறையை நோக்கியபடி பார்க்க சிறிது நேரத்தில் துருவன் வெளிவருவதைக் கண்டவர்கள் அடுத்த துருவன் என்ன செய்ய போகிறானோ என தவிப்புடன் அவனை பார்க்க, என்னதான் பெரியவங்க பேசி இந்த கல்யாணத்தை ஏற்பாடு செஞ்சிருந்தாலும் வாழ போறவங்க அவங்க தானே, அதனால தான் துருவன் பேசணும்னு சொன்னவுடன் எந்தவித எதிர்ப்புமின்றி ஆண்டவா என் பொண்ணை துருவனுக்கு பிடிக்கணும் என்ற வேண்டுதலுடன் தான் அவனை தன் பெண்ணுடன் கார்த்திகேயன் அனுப்பி வைத்தார்.
பேசிட்டீங்களா தம்பி? என் பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா என கார்த்திகேயன் துருவனை கேட்க, ஒருமுறை தன் குடும்பத்தை பார்த்து அவர்களின் தற்போதைய நிலையை புரிந்து கொண்டவன் அனைவரின் முகமும் தன் பதிலுக்காக தன்னை பார்ப்பதைக் கண்ட துருவன், எனக்கு உங்க பொண்ணை பிடிச்சிருக்கு, கட்டுனா உங்க பொண்ணை தான் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன் என நிகழை பார்த்து ஒரு அழுத்தமான பார்வையை வீசியபடி கூறினான் துருவன். அவனின் பேச்சைக் கண்டு அங்கிருந்த அனைவரும் சந்தோஷம் கொள்ள சம்பந்தம் செய்ய போகும் இரு குடும்பங்களும் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினர். ஐயரை பார்த்த கோதை, அப்புறம் என்ன ஐயரே, பத்திரிகையை வாசிங்க என சொல்ல அதில் அவர்களின் கல்யாண தேதியையும் உறுதி செய்தனர். அடுத்தடுத்து சில சடங்குகள் நடைபெற பொண்ணையும் மாப்பிள்ளையும் மோதிரம் மாத்திக்க சொல்லுங்க என ஐயர் கூற, துருவனின் பேச்சிலிருந்து வெளிவர முடியாமல் அவனை தனக்குள் திட்டியபடி இருந்த நிகழ் பைரவி வந்து அழைத்துச் சென்று துருவனின் அருகில் நிறுத்தி கையில் ஒரு மோதிரத்தை கொடுத்து துருவனுக்கு போடச் சொல்ல, மனது முழுவதும் எரிச்சலுடன் தாயின் சொல்லிற்கிணங்க வேண்டா வெறுப்பாக அதை அவன் கையில் தன் விரல் படாமல் போட்டாள் நிகழினி. அவளின் செய்கையில் இப்ப பாருடி என மனதில் நினைத்த துருவன் கையை நீட்டிய நிகழின் கையை முழுவதுமாக தன் கைக்குள் அடக்கி மெதுவாக அவளின் விரலில் மோதிரத்தை அணிவிக்க அவனிடம் மாட்டிக்கொண்ட கையை மற்றவர்கள் முன்னிலையில் பறிக்க முடியாமல் ஒருவித அவஸ்தையில் இருந்தாள் நிகழ். அவன் விடுவித்தவுடன் கையை யாருக்கும் தெரியாமல் முந்தானையை தேய்த்து அவனின் செய்கைக்கு பதிலடி கொடுக்க அதில் ஆத்திரம் தலைக்கு ஏறினாலும் இருக்கும் இடம் கருதி இன்முகமாக இருந்தான் துருவன். எல்லா சடங்குகளும் நல்லபடியாக நிறைவேற அனைவருக்கும் பந்தி பரிமாற நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிந்தது. துருவனின் குடும்பம் முழுவதும் மனசும் வயிறும் நிறைய முகமலர அனைவரிடமும் விடைபெற்று கிளம்பிச் செல்ல தயாரான போது துருவனை பார்த்த கோதை நிகழிடம் சொல்லிட்டு வரும்படி கூறினார். ஒரு வழியாக எல்லா கூத்தும் முடிய தன் அறைக்கு வந்த நிகழினி துருவன் செய்த செயலில் அவனின் மீதான கோபம் எல்லையை கடந்தது. அவனை மனதால் திட்டிக் கொண்டு இருக்கும் போதே அதற்கு சொந்தமானவனே கண்முன் சென்றான். இப்ப என்ன என்பது போல் முறைத்து பார்த்தவளின் செயலில் கொஞ்சம் கூட அதை பற்றி கண்டு கொள்ளாமல் அனைவரும் வாசலில் இருக்கும் தைரியத்தில் அவளை நெருங்கி வர அதில் நிகழ் படபடப்புடன் பின்னடைய ஒரு அளவிற்கு மேல் முன்னேற முடியாத நிலையில் கண்களில் கலவரத்துடன் தன் அருகில் இருக்கும் துருவனை முறைத்தாள் நிகழினி. அவளின் தற்போதைய நிலையைக் கண்டு மனதில் திருப்தி அடைந்தவன் அவளை மேலும் நெருங்கி சற்று குனிந்து அவளின் காதுகளின் அருகில் சென்றவன், என்னை பத்தி தெரியாம என்கிட்ட மோதிட்ட, உனக்கு இந்த துருவன் வர்மா யாருன்னு காட்டாம விடமாட்டேண்டி என்ன சபதம் விட்டான். அவளின் கண்களை நேருக்கு நேராக பார்த்து, என்னை கல்யாணம் பண்ணி சாகிறதுக்கு தயாராயிரு என கூறினான் துருவன். அவனின் கோபத்தில் தன் மொத்த தேகமும் அச்சத்தில் அதிர்வதை உணர்ந்து கண்களில் அதை அவனுக்கு காட்ட அதில் புன்னகைத்தபடி திரும்பிச் சென்ற துருவனைக் கண்டு அவன் சொன்ன சொல்லின் தாக்கமும் வீரியமும் அவளை நிலைகுலைய செய்தது. அடுத்து எதை பற்றியும் யோசிக்கக்கூட முடியாத அளவுக்கு அவன் சென்ற திசையை வெறித்த பார்வையுடன் பார்த்தபடி அதிர்ச்சி சிலையாக உறைந்து போய் நின்றாள் நிகழினி.
அடுத்த இரண்டு நாளில் திருமண நாள் வந்தது. அந்த பிரம்மாண்டமான திருமண மண்டபத்தின் இரண்டாவது தளத்தில் நின்றிருந்தவளுக்கு இந்த நாள் அவள் வாழ்க்கையில் இறுதி நாள் போல் தோன்றியது. நாளையிலிருந்து அவள் வெறும் நிகழினி இல்லை, திருமதி நிகழினி துருவன். அவளுக்கு அதை நினைத்து பார்க்கும்போது மனதில் ஒரு பெரும் பாரத்தை தூக்கி வைத்தது போல் இருந்தது. அவளுக்கு இந்த காதல், கல்யாணம், இது அது மீது ஆசையும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை. அவள் வீட்டிற்கு ஒரே செல்ல பிள்ளை. ஏதாவது படித்து சாதிக்க வேண்டும். அவளுக்கு டெய்லரிங் ஆர்வம் அதிகம். சின்ன சின்ன கை வேலைப்பாடுகள் வீட்டில் இருக்கும்போதே செய்து கொண்டிருப்பாள். படிப்பில் ஆர்வமில்லாதவள். காலேஜ் முடித்து சென்னை சென்று ஃபேஷன் டெக்னாலஜி கற்றுக்க வேண்டும் என்று லட்சியமாக இருந்தாள். ஆனால் அதற்கு அவள் அம்மா சம்மதிக்கவில்லை. ஆனால் தந்தையின் திடீர் முடிவால் அவள் வாழ்க்கையை திசை மாறியது போல் எண்ணி தவித்தாள் நிகழினி. அன்று இரவு திருமண மண்டபத்தில் மாடியில் நின்று கொண்டு தான் எடுக்கும் இந்த முடிவு தன் வாழ்க்கையில் என்னென்ன செய்ய போகிறதோ என்று புரியாமல் அவள் அந்த நிலவை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அங்கே பின்பக்க மதில் சுவர் அருகே யாரோ இருவர் பேசிக்கொள்வதும் நடந்து செல்வதையும் பார்த்தவள் புருவங்கள் சுருங்கியது. அது அவளுக்கு திருமணம் செய்ய போகும் துருவன்தான். நிகழுக்கும் துருவனுக்கும் எந்த விதத்திலும் பொருத்தமில்லை. இருவரும் எதிரெதிர் துருவங்களாக இருந்தனர். இந்த திருமணம் பத்து நாட்களில் ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணம். அவள் பொறுமையாக நடந்து சென்று அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கேட்க, நிகழினியை வெறுப்பேற்றுவதற்காக அவள் கையில் மோதிரம் அணிந்து நிச்சயம் முடிந்திருந்தாலும் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. திருமண நாள் அன்று துருவன் பக்கத்தில் இருந்த அவன் நண்பன் ராஜ், இங்கே பாருடா, இதெல்லாம் சரி கிடையாது. காலையில கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்போ ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்ற, இது ஒன்றும் சிட்டி கிடையாதுடா, கிராமம். இங்கு கல்யாணம் நின்னா அந்த குடும்பத்தையும் அந்த பொண்ணையும் இங்கு இருப்பவர்கள் எப்படி பேசுவார்கள் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்க அவனை தீயாய் முறைத்த துருவன், உனக்கு நல்லாவே தெரியும், இது என்னுடைய விருப்பத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட கல்யாணம் கிடையாது. பாட்டிக்காக ஊருக்கு வந்தா இப்படி திடீர்னு என்னை பிடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறது எப்படி நியாயம்? நீ என் கூட வரலைனாலும் பரவாயில்ல, நான் இங்கிருந்து கிளம்ப தான் போறேன். இந்த கல்யாணம் நிச்சயமா நடக்கவே நடக்காது என்று அவன் உறுதியாக சொல்ல, அதை கேட்டுக்கொண்டிருந்த நிகழினிக்கு அதிர்ச்சி தாங்க முடியவில்லை. அவளுக்கும் இந்த திருமணம் நடப்பதில் சம்மதம் இல்லைதான். ஆனால் அப்படி இந்த திருமணம் நின்றுவிட்டால் தன் அப்பாவையும் தன் குடும்பத்தையும் ஊர் மக்கள் தவறாக பேசுவார்கள் என்று எண்ணி அவளுக்கு இப்போது என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவள் மூளை அவசர அவசரமாக இதற்கு நல்ல வழி தேடிக்கொண்டிருக்க சட்டென ஒரு ஐடியா வந்தவளாக மேலே இருந்தபடி அவர்களை பார்த்து, ஒரு நிமிஷம் மாப்பிள்ள சார் என்றாள் நக்கலாக. அந்த திருமண மண்டபத்தின் பின்பக்க வாசல் வழியாக வெளியே செல்ல இருந்தவனை அந்த குரல் தடுத்து நிறுத்தியது. அவன் வெளியே செல்லாமல் நிமிர்ந்து அவளை பார்த்தான். அவன் பார்வையில் அவ்வளவு கடுமை. அவன் உடல் முழுவதும் கோபத்தில் இறுகி இருந்தது. அவனை போக விடாமல் தடுப்பதற்காக அருகில் நின்று கொண்டிருந்த பிராஜ் அந்த பொண்ணையும் அவனையும் ஒரு முறை பார்த்துவிட்டு, மச்சான், கல்யாண பொண்ணு பார்த்துட்டாடா, இதுக்கு மேலே இங்கிருந்து போக முடியாது. அவ கத்தி சத்தம் போட்டா ஊருக்காரவங்க வந்து உரிச்சு தொங்க விட்டுடுவாங்கடா, புரிஞ்சுக்க மச்சான், உள்ளே போயிடலாம் என்று அவனை பிடித்து இழுத்தான்.
ஆனால் அவனும் எதற்கும் சளைக்காமல் நிகழினியை பார்த்து, I am sorry, இந்த கல்யாணம் நடக்காது என்றான். எனக்கும் இந்த கல்யாணத்தில் விருப்பமில்லை. உங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும். நான் பேசி முடித்ததும் நீங்கள் இங்கேருந்து கிளம்பிடுங்க என்றாள். யாராவது வருகிறார்களா என்று எட்டி எட்டி பார்த்து கொண்டு புலம்பிக் கொண்டிருந்த பிராஜ் அவள் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியுடன் தன் நண்பனின் முகத்தை பார்த்தான். அவன் நினைத்திருந்தால் அவள் சொல்வதை கேட்காமல் அப்படியே திரும்பி சென்றிருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு உந்துதல் அவள் சொல்ல வருகிறாள் என்பதை கேட்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. இரண்டு நிமிடம் யோசனைக்கு பின் அவன் அங்கிருந்து படிக்கட்டு வழியாக மேலே ஏறி சென்றான். இங்கே என்ன நடக்கிறது என்று புரியாமல் பிராஜ் அவன் பின்னாலே சென்றான். அவர்கள் இரண்டாம் தளத்திற்கு வந்துவிட தன் பின்னால் திரும்பி பார்த்த துருவன், நீ இங்கேயே இரு, யாராவது வர்றாங்களான்னு கவனி என்று சொல்லிவிட்டு நிகழினியை நோக்கி சென்றான். அவன் மேலே வருவதற்குள் நிகழினியின் மனதிற்குள் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள், பலவித உணர்வுகள் அனைத்தையும் கஷ்டப்பட்டு அடக்கி வைத்தவளுக்கு அவளின் அப்பாவின் கௌரவமே முதன்மையாகப்பட்டது. தன் கண்களை மூடி தன்னை ஒருநிலைப்படுத்தியவள் துருவன் முன்னால் சென்று நேருக்கு நேராக அவன் கண்ணை பார்த்தாள். ஒரு நொடி அவளுக்குள் மின்சாரம் பாய்வதைப் போல் இருந்தது. முதல் முறையாக அவன் கண்களை நேருக்கு நேராய் சந்தித்தாள். அவள் இமைகள் படபடப்பதை பார்த்தவனுக்கு என்னவென்று சொல்ல முடியாத ஒரு புது உணர்வு. அவனுக்கு நிகழினியை இப்படி பார்ப்பது சரியில்லை என்று தோன்றியது. தன் தொண்டையை சரி செய்த துருவன் கம்பீரமாகவும் உறுதியாகவும், உங்களுக்கு என்கிட்ட என்ன பேசணும் என்று கேட்டான். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் பேசுவதை நான் கேட்டேன். உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் இல்லை. உங்கள் பாட்டியின் வற்புறுத்தலினால் தான் இந்த கல்யாணத்துக்கு ஒப்புக்கொண்டதா சொன்னீங்க என்று நிறுத்தினாள். அதற்கு அவன் அது வந்து என்று ஏதோ சொல்வதற்காக ஆரம்பித்தான். ஆனால் அவள் முன்னால் கையை நீட்டி தடுத்தவள், அதற்கான காரணம் எல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கும் இந்த கல்யாணத்தில் பெருசாக ஈடுபாடு இல்லை. என் அப்பாவின் கௌரவத்திற்காகத்தான் சம்மதம் சொன்னேன். ஒருவேளை இந்த கல்யாணம் நின்றுட்டா எனக்கு மறுபடியும் எங்கள் வீட்டில் வேற மாப்பிள்ளை பார்ப்பாங்க. அவள் பேசுவதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த துருவன் தன் ஒற்றை புருவத்தை மட்டும் உயர்த்தி, அதனால என்ன என்றான். அவன் குரலில் இருந்த ஏதோ ஒன்று அவளுக்கு ஒருவித பயத்தை கொடுத்தது. ஆனால் பயந்து கொண்டு இருந்தால் தன் வாழ்க்கை அழிந்துவிடும் என்று நினைத்தவள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, அதனால வீட்டில் நிச்சயத்தப்படி நாளை காலையில் நமக்கு கல்யாணம் நடக்கட்டும். நாம் இங்கிருந்து சென்னை சென்ற பிறகு இந்த திருமணத்தை முறித்து கொள்ளலாம். உங்களுக்கும் மறுபடியும் திருமணம் என்ற பேச்சு எழாது, எனக்கும் எழாது என்றாள். துருவனின் கண்கள் அவளை துளையிடுவது போல் கூர்ந்து பார்த்தது. இப்படி ஒரு சிறிய கிராமத்தில் இருக்கும் இவளுக்கு இவ்வளவு புத்திசாலித்தனமாக யோசிக்க முடியுமா? இவ்வளவு தைரியமாக நேருக்கு நேர் நின்று பேச முடியுமா என்பது அவனுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. அவன் இந்த திருமணத்திற்கு சம்மதித்திற்கான காரணம் அவன் பாட்டியின் உடல்நிலைதான். அவன் காதலிச்ச பெண் அவனுக்கு துரோகம் செய்ததால் தான் அவன் வாழ்க்கையை வெறுத்து போயிருந்தான். அவள் சொல்வது போல் இந்த திருமணம் இப்போது நின்றுவிட்டால் பாட்டியின் கோபத்திற்கு ஆளாக முடியாது. இவள் சொல்லும் இந்த ஐடியாவோ நன்றாக இருப்பது போல அவனுக்கு தோன்றியது. அவன் ஒரு ஐந்து நிமிடம் அந்த இடத்தில் அப்படியும் இப்படியும் நடந்து யோசித்து கொண்டிருக்க அவனுக்கு இந்த திட்டத்தில் குறைகளை விட நிறைகள் நிறைய இருப்பது போல் இருந்தது.
அவன் மீண்டும் வந்து நிகழினியின் முன் நின்றவன், நம்ம சென்னை போன பிறகு இந்த கல்யாணம் முறிஞ்சிடும்னு நீ எப்படி சொல்ற? நீ என்னை ஏமாத்தி கல்யாணம் செஞ்சு கொள்வதற்காக கூட இதை கேட்கலாம் இல்லையா என்று அவளை கூர்ந்து பார்த்தபடி கேட்டான். உங்களுக்கு உண்மையில இப்போது என் மேலே நம்பிக்கை வரலைன்னா நான் இப்போவே டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு தரேன். அதற்கு பிறகு நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டுனா போதும் என்றாள். அதை கேட்ட துருவனுக்கு ஒரே ஆச்சரியம். அத்தனை படபடப்பாக பேசிக்கொண்டிருக்கும் அவள் கண்களை பார்த்தான். அதில் பொய் இருப்பதாக அவனுக்கு தெரியவில்லை. பத்து நாட்களாக கோபத்தில் தீயாய் எரிந்து கொண்டிருந்தவன் முகத்தில் ஒரு லேசான புன்னகை மலர்ந்தது. எந்த பதிலும் சொல்லாமல் திரும்பிச் செல்ல நிகழினி சற்று பதட்டத்துடன், என்னாச்சு, எந்த பதிலும் சொல்லாமலே போறீங்க என்று படபடப்பாக கேட்டாள். அவன் நடப்பதை நிறுத்தாமல் அவளை திரும்பி பார்த்து, நாளை காலை முகூர்த்தத்துக்கு முன்னாடி விவாகரத்து பத்திரம் ரெடியாயிருக்கும். அதில் கையெழுத்து போட்ட பிறகு நான் உன் கழுத்தில் தாலி கட்டுறேன் என்றான். நிகழினியின் மனதில் ஒருவித நிம்மதி பரவ, கண்டிப்பாக போட்டு தரேன், அதுபோல் நீங்களும் அதில் கையெழுத்து போட்டு தாங்க, இந்த விவாகரத்து மியூச்சுவலாக இருக்கணும் என்றாள். அவளை ஒருமுறை தலையில் இருந்து கால் வரை பார்த்தவன் சரி என்று தலையசைத்துவிட்டு கீழே சென்றான். இன்னும் திருமணமே ஆகவில்லை. அதற்குள் அவர்கள் விவாகரத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அதிகாலை நேரம், பிரம்ம முகூர்த்தம். இன்னும் சூரியன் மேல் எழும்பவில்லை. அந்த மண்டபத்தின் விளக்குகள் எல்லாம் அணைக்கப்படாமல் ஒளிந்து கொண்டிருக்க அந்த மண்டபமே வாத்திய சத்தத்தில் நிறைந்திருந்தது. மக்கள் ஒவ்வொருவராக மண்டபத்திற்குள் வந்து கொண்டிருந்தனர். வெளியே இருந்த பெயர் பலகையில் துருவன் வெட்ஸ் நிகழினி என்று கொட்டை எழுத்துக்களில் எழுதியிருந்தது. ஆனால் துருவனோ தனக்கும் இங்கு நடக்கும் விஷயத்திற்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல தன் முன்னால் இருந்த கவரை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். திருமணம் என்னவோ துருவனுக்குத்தான். ஆனால் கதவை திறந்து கொண்டு பட்டு வேஷ்டி சட்டையில் உள்ளே வந்த பிராஜ், மச்சா நீ இன்னும் கிளம்பலையாடா என்று கேட்க தன் பார்வையை விராஜ் பக்கம் திருப்பிய துருவன், அதான் நீ மாப்பிள்ளை மாதிரி ரெடியாகி இருக்கியே, பேசாம எனக்கு பதில் நீயே கல்யாணம் பண்ணிக்கோ என்றான். அவனை முறைத்து கொண்டே துருவன் அருகில் வந்த பிராஜ், அதெல்லாம் சரி மச்சி, நேற்று நைட்டு வரைக்கும் கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்த நீ அந்த பொண்ணுக்கிட்ட பேசிட்டு வந்த பத்து நிமிஷத்துல எப்படி கல்யாணத்துக்கு ஓகே சொன்ன? சத்தியமா எனக்கு புரியலடா. நேற்று நைட்டு அப்படி என்ன தாண்டா பேசுனீங்க என்ன? அதற்கு அவனுக்கு பதில் சொல்லாமல் அந்த கவரை கையில் எடுத்த துருவன் கதவை திறந்து கொண்டு வெளியே சென்று விட்டான். விராஜுக்கு இவன் என்ன செய்கிறான் என்று புரியவில்லை. துருவனின் பாட்டி ஊரில் திருவிழா என்று அழைத்ததால் நண்பனுக்கு துணையாக வந்தேன். ஆனால் அவன் இங்கு வந்த பிறகு நடந்த விஷயங்கள் எல்லாம் அவன் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. சென்னையில் வேறொரு பொண்ணை காதலிச்சான் துருவன். ஆனால் அந்த பொண்ணு அவன் பணத்தை தானே விரும்பினாலே தவிர துருவனை விரும்பவில்லை. அது தெரிந்த பிறகு பெண்கள் மீதே அவனுக்கு இருந்த நம்பிக்கை வெறுப்பாக மாறியது.
தான் காதலித்த பெண்ணின் நினைப்போடு வாழும் துருவனுக்கு தன் காதலா பாட்டி உயிரா என்று யோசித்தவனுக்கு அவன் பாட்டியின் உயிர்தான் முக்கியம் என்று பட்டது. அறையிலிருந்து வெளியே சென்ற துருவன் நேராக மணப்பெண்ணின் அறை சென்றான். நான் நிகழினியிடம் தனியாக பேச வேண்டும் என்றான். அவள் தரையை பார்த்தபடியே இருக்க அவள் கண்களில் கண்ணீர் தேங்கி நின்று கொண்டிருந்தது. அவர்களை சுற்றியிருந்த அனைவரும் அறையிலிருந்து வெளியே சென்றுவிட அரைக்கதவை மூடி தாழ்பால் போட்டுவிட்டு அவள் அருகில் வந்த துருவன் அவள் முன் அந்த கவரை நீட்டினான். அதை திறந்து பார்க்காமலே அது என்ன கவர் என்பது அவளுக்கு புரிந்தது. அவள் துருவனை நிமிர்ந்து பார்க்கவில்லை. அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தவள் அந்த கவரை பிரித்து அதிலிருந்து விவாகரத்து பத்திரத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். அமைதியாக கையை கட்டிக்கொண்டு நின்றிருந்த துருவன் அவளையே தான் பார்த்து கொண்டிருந்தான். அதை படித்து முடித்த நிகழினி அந்த பத்திரத்தில் கையெழுத்திட்டு அவன் முன் பேனாவை நீட்டினாள். அந்த பேனாவை வாங்கிய துருவன் அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டு அந்த கவரில் மீண்டும் போட்டான். சென்னை போனதும் நான் உன்கிட்ட ஒரு காப்பி தரேன் என்றான். அவள் சரி என்று தலையசைக்க நேற்று இரவு அவ்வளவு பேசினா இப்போது ஒரு வார்த்தை கூட பேசாம இருப்பது அவனுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. திருமணம் நேரம் ஆரம்பித்தது. அரக்கு கலர் பட்டு சேலையும் தங்க நிற பூக்களும் கொடிகளும் பின்னி பிணைந்து உடல் முழுவதும் பரவியபடி செய்யப்பட்டிருந்த வேலைப்பாடுகளும் நிகழினியின் நிறத்தை எடுப்பாக காட்ட, கூந்தல் அசைந்தாட, அன்னநடையிட்டு வைரங்கள் ஜொலிக்க தேவலோக மங்கை போல் அலங்கரிக்கப்பட்டு தாயின் துணையுடன் குனிந்த தலை நிமிராமல் வாழ்க்கை என்னும் பயணத்தில் முதல் அடியை எடுத்து வைக்க ஏனோ மனதில் பெண்களுக்கே உரிய பயம் வந்து தன்னை தாக்க ஒருவித கலவரத்திலும் அச்சத்திலும் கால்கள் தள்ளாட அதை பிறர் அறியாவண்ணம் மறைத்து மணமேடை ஏறிய நிகழினை கண்ட அனைவரும் அவளின் அழகைக் கண்டு வாயை பிளந்து நின்றனர். அதற்கு சற்றும் குறையாத அழகுடனும் கம்பீரத்துடனும் வேஷ்டி சட்டையில் ஆண்மையின் இலக்கணமாக விரைத்த தோளுடன் மேடையில் அமர்ந்து ஐயரின் சொல்லிற்கிணங்க மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருந்த துருவனை கண்டவர்களோ அவனை புகழ வார்த்தையின்றி அவர்கள் இருவரின் ஜோடி பொருத்தத்தையும் கண்களால் நிரப்பி மனதால் வாழ்த்தி கொண்டிருந்தனர். ஆனால் அதற்கு சொந்தமானவர்களோ அதை பற்றி சிறு சிந்தனையும் இல்லாமல் கடமை என்பது போல் ஐயரின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கடமையுடன் மேடையில் வீற்றிருந்தனர். நேரம்தான் கடந்ததை ஒழிய அவர்களின் எண்ணம் மாறாமல் ஒருவரை ஒருவர் பார்க்க பிடிக்காமல் இதழில் ஒரு கட்டாய புன்னகையுடனே அனைவருக்கும் சந்தேகம் வராமல் காட்சியளித்தனர். யாருக்காகவும் காத்திருக்காமல் முகூர்த்த நேரம் நெருங்க மேளம் வாசிப்பவர்களை நோக்கி கை உயர்த்தி ஐயர் கெட்டிமேளம் கெட்டிமேளம் என முழங்க அதுவரை மற்றவர்கள் ஆட்டி வைக்கும் கை பாவையாக இருந்த நிகழ் தன் வாழ்க்கையை மாற்றப்போகும் தருணத்தை நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தவள் ஐயரின் வார்த்தையில் திடுக்கிட்டு உடலில் புதுவித உணர்ச்சிகள் தோன்ற அதில் உயிர் பெற்றவள் போன்று துருவனை கண்கலங்க அச்சத்துடன் ஏறிட்டு பார்த்தாள் நிகழ். ஒரு வீம்புக்காக அனைத்தையும் இதுவரை செய்து கொண்டிருந்த துருவன் ஐயர் கொடுத்த மஞ்சள் தடவிய பொன் தாலியை சிறு கை நடுக்கத்துடன் வாங்கியவனுக்கு அப்போதுதான் செய்யப்போகும் காரியத்தின் வீரியம் புரிந்தது.
இது சரிதானா என அந்த நிலையிலும் ஒரு கேள்வி தோன்ற அதிலிருந்து விடுபட எண்ணி இமைகள் நிமிர்ந்தவனின் கண்களில் நிகழினி பட அவளின் பரிதவிப்பை பறைசாற்றுவது போல் நீர் படலத்துடனும் இருந்த மருண்ட விழிகளைக் கண்டவனுக்கு என்ன தோன்றியதோ கண்ணை அவளை விட்டு அகற்றாமல் கைகளை அவளின் இரு தோள்களில் வழியாக கழுத்தில் பின்புறத்தில் கொண்டு சென்றவனின் முதல் ஸ்பரிசத்தில் நிகழினியின் உடல் சிலிர்த்தது. அவளின் மேனி அசைவில் அதை உணர்ந்தவாறே முதல் முடிச்சிட அருகில் நாத்தனார் முடிச்சிட வந்த சண்முவை வேண்டாம் என தடுத்து மூன்று முடிச்சையும் அவனே போட்டு நிகழினியை தன் சரிபாதியாக அனைவரின் ஆசீர்வாதத்துடனும் ஏற்றுக்கொண்டான் துருவன். அவன் தாலி கட்டிய விதத்தில் அகம் மகிழ்ந்து போய் ஆனந்த கண்ணீரை சிந்தினர். கார்த்திகேயனுக்கும் பைரவிக்கும் மகளை குறித்தும் துருவன் மகளிடம் நடந்து கொள்ளப் போகும் விதம் குறித்தும் மனதை இதுவரை அரித்து கொண்டிருந்த கவலை துருவன் நிகழினியின் கலக்கத்தை கண்களில் பார்த்து அதை போக்க நினைத்து அவன் நடந்து கொண்ட விதம் கண்டு இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போனது. இனி நிகழினியை துருவன் நன்றாக பார்த்து கொள்வான் என்ற புது நம்பிக்கை பிறந்தது. ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகை செய்து கொண்டனர். திருமணம் முடிந்து மேடையை சுற்றி வரும்படி சொன்னதால் எழுந்து நின்ற துருவன் ஏற்கனவே நிச்சயதார்த்தத்தின் போது தன்னை தீண்ட மறுத்தவளின் செய்கைகளை நினைத்து பார்த்தவன் அவள் தானாக கையை தரமாட்டாள் என எண்ணி அவளின் கரத்தை பற்ற எண்ணி அவளை நோக்கி கை நீட்டியவனுக்கு எந்தவித எதிர்ப்புமின்றி நிகழ் தானாக தன் கையை அவனிடம் ஒப்புவிக்க அந்த செயலில் புருவத்தை உயர்த்தி அவளை பார்க்க அவனை பார்க்காமல் தரையை பார்த்தபடி இருந்தவளை தான் அவனால் காண முடிந்தது. கைப்பற்றிய நிகழினியின் சில்லிட்ட கைகளில் வழியாக அவளின் பயத்தையும் பதட்டத்தையும் உணர்ந்தவன் மற்ற எதை பற்றியும் சிந்திக்க மறந்து அவளின் கைகளில் ஒரு அழுத்தத்தை கொடுத்து அவளை நிமிர்ந்து பார்க்க வைத்தான். துருவனை நிமிர்ந்து பார்த்த நிகழினிக்கு அவன் கண்களில் இருந்து எதையும் அறிய முடியாவிட்டாலும் ஏதோ ஒரு உணர்வு தோன்றி அதுவரை அவனை பற்றிய பயத்தை அந்த பார்வை போக்கியதை அவளால் உணர முடிந்தது. அதன் பிறகு சாதாரணமாக அவளால் எல்லா சடங்குகளிலும் ஈடுபட முடிந்தது. மேடையைச் சுற்றி வலம் வந்த பின் மெட்டி போட தன் காலை பற்ற சிறிது சங்கடப்பட்ட துருவனை கண்ட நிகழினிக்கு உள்ளே சந்தோஷம் பொங்கியது. பின்னே ஆளானப்பட்ட துருவன் வர்மா தன் காலை பற்றுவதில் மகிழ்ச்சி இருக்காதா? அதனால் விருப்பத்துடனே தன் காலை அவனை நோக்கி நகர்த்தினாள். அவளின் இதழில் தோன்றிய புன்னகையைக் கண்டு அவளை முறைத்தவன் வேறு வழி இல்லாமல் அவளுக்கு மெட்டி அணிவித்தான். ஒருவாறாக அனைத்து சடங்குகளும் நல்லபடியாக முடிய பெரியவர்களிடமும் ஆசீர்வாதம் வாங்கி களைத்து போனவர்களை சாப்பிட அழைத்துச் சென்றனர். அங்கு முதலில் இனிப்பை ஒருவருக்கு ஒருவர் ஊட்டிவிடும்படி சொன்ன பெரியவர்கள் ராஜையும் சண்முவையும் அவர்களை சாப்பிட்டு அழைத்து வரும்படி சொல்லிவிட்டு சென்றனர். சொந்த பந்தங்களுக்கு விடை கொடுத்து அனுப்ப அங்கிருந்து நகர்ந்து சென்றனர். விருப்பமில்லாமல் துருவன் நிகழினிக்கு ஊட்ட துருவனுக்கு நிகழினி ஆசையுடன் ஊட்ட வருவதைக் கண்ட துருவன் என்ன இவ இவ்வளவு சந்தோஷமா ஊற்றா என சந்தேகப்படும் போதே அவளின் பிஞ்சு விரல் தன் இதழை தீண்டியதில் உடலெங்கும் தோன்றிய புதுவித உணர்ச்சியில் அதை தனக்கு உணர்த்திய அவளை எரிச்சலுடன் பார்த்து கொண்டு இனிப்பை சுவைத்தவனுக்கு பச்சை மிளகாய் காரம் தலைக்கு ஏறியது. அதில் ஆ என கத்தி தண்ணியை தேடியவனின் செயலில் என்னடா என்ன ஆச்சு என பிராஜ் பதறியபடி நண்பனிடம் கேட்டான்.
அவனுக்கு பதிலளிக்காமல் நிகழை ஏறிட்டவனுக்கு தெளிவாக புரிந்தது இது இவளின் வேலைதான் என்பது. ஆனாலும் தன்னால் இப்போது அவளை ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் இருப்பதால் அவளை நோக்கி அனலை வீசினான். இதற்கெல்லாம் நாங்க பயப்படுமாளா என்பது போல் அவனின் பார்வையை கண்டு கொள்ளாமல் இலையில் இருக்கும் ஐட்டங்களை சண்முவுடன் சேர்ந்து ஒரு வெட்டு வெட்டி கொண்டிருந்த நிகழினியின் செயலில் உள்ளே கொதித்து எழுந்தான் துருவன். உனக்கு போய் பாவம் பார்த்தேன் பாரு, என்ன சொல்லணும், தனியா மாட்டுவல்ல, அப்ப இருக்குடி உனக்கு என பொறுமையாய் சாப்பிடத் தொடங்கினான். நாம கேட்டும் பதிலளிக்காமல் நிகழ்வை முறைக்கும் துருவனை கண்ட பிராஜ் கொஞ்சமாவது மதிக்கிறானா பாரு என புலம்பினான். மேற்கொண்டு நண்பனிடம் பேச விடாமல் இலையில் உள்ளதை தன்னை உண்ணும்படி அழைக்க நண்பனை விடுத்து அதை சுவைக்கத் தொடங்கினான். சிறிது நேரத்தில் சாப்பிட்டு எழுந்த துருவன் நிகழினி ரசித்து ருசித்து உண்பதைக் கண்டவன் மற்றவர்கள் அறியா வண்ணம் அவளை சாப்பிட விடாமல் அவள் கையை பற்றி எழுப்பியவன் நொடியும் தாமதிக்காமல் அவளை இழுத்து கொண்டு கை கழுவும் இடத்திற்கு சென்றான். முதலில் துருவன் தன் கையை பற்றியவுடன் என்ன என்பது போல் பார்த்தவளை கண்டு கொள்ளாமல் இழுத்து வந்தவுடன் அங்கு சண்டை போட முடியாததால் அவனின் உயரத்திற்கு நிமிர்ந்து, இப்ப எதுக்கு என்ன இப்படி சாப்பிட விடாம இழுத்துட்டு வந்தீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆமா, நான் தான் மிளகாவை உங்க இனிப்புல உள்ள வச்சு கொடுத்தேன். பின்ன நீங்க என்ன எப்படியெல்லாம் மிரட்டினீங்க, அதுக்கு தான் அப்படி செஞ்சேன். அதுக்காக இப்படி தான் பாதி சாப்பாட்டுல என்னை ஒழுங்கா சாப்பிட விடாம இழுத்துக்கிட்டு வருவீங்களா? உங்களை எவ என சாப்பிட விடாமல் செய்த கடுப்பில் என்ன சொல்கிறோம் என புரியாமல் அனைத்தையுமே உளறியபடி எகிறிக் கொண்டிருந்தவளின் அருகில் வந்து நிகழினியின் முந்தானையுடன் அவளையும் தன் அருகில் இழுத்தவனின் செயலில் அடுத்தது பேசவிடாமல் அதிர்ந்தவள் பதறியபடி முந்தானையை விடுவிக்க போராடி அது முடியாமல் கணவனின் அருகில் சென்ற நிகழ் அதிர்ச்சியின் உச்சத்திற்கு சென்று விழிவிரிய அவனை பார்த்து கொண்டிருந்தாள். பொறுமையாக நிகழினியின் முந்தானையில் துருவன் கையை துடைப்பதை பார்த்து பதறிய நிகழ், என்ன பண்றீங்க, இது கல்யாணப்பட்டு, இதுல போய் எச்சி கையை துடைக்கிறீங்க என அவன் முகம் பார்க்காமல் கண்டித்துவிட்டு சேலையை துடைத்து நீவுவதில் குறியாக இருந்தாள். அவளின் இந்த செயலும் கல்யாணத்திற்கு அவள் கொடுக்கும் முக்கியத்துவத்தையும் கண்டு ஆச்சரியமாக அவளை பார்த்த துருவனுக்கு ஏனோ நெஞ்சில் ஓரத்தில் பனிச்சாரல் உடைந்து குளிர்வது போல் தோன்ற அதுவரை அவள் மீது இருந்த கடுப்பு சற்று மறைந்தது. அவளை சீண்டும் எண்ணம் பிறக்க மீண்டும் அவளை நெருங்க கணவனின் அருகாமையில் நிகழுக்கு என்ன என்று நினைக்க முடியாமல் முகமெல்லாம் வெளிரி வேர்க்க ஆரம்பித்தது. அவளின் தோற்றத்தில் திருப்தியடைந்த துருவன், இது ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால இத்தோட விடுறேன், இல்லைனா நான் உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. இனிமே எனக்கு எதிராக உன் சுண்டு விரல் கூட அசையக்கூடாது, புரியுதா என்றபடி நகர்ந்தான். அதுவரை இழுத்து வைத்திருந்த மூச்சை கணவன் தன்னை விட்டு நகரவும் வெளியிட்டு ஆசுவாசமடைய முயன்றவள் போனவன் திரும்பி வருவதைக் கண்டு அவசர அவசரமாய் முந்தானையை பின்னாடி மறைத்து வைத்தபடி கலக்கத்துடன் இப்ப என்ன என்பது போல் பார்த்தாள். அவளின் குழந்தைத்தனமான முன் எச்சரிக்கை செயலில் இதழில் புன்னகை தோன்றியது. ஒண்ணுமில்ல, மறந்துட்டேன். இனிமே என்கிட்ட எகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன் என அவளின் இதழை வருடியபடி மிரட்டினான். அவனின் மிரட்டலில் சர்வமும் ஒடுங்க இரண்டடி பின்னடைய அந்த பயம் இருக்கட்டும் என்பது போல் பார்வையை அவளிடம் வீசிவிட்டு துருவன் நகர்ந்தான். அவனின் மிரட்டலிலும் செயலிலும் அதுவரை இருந்த தன்னம்பிக்கை இருந்த இடம் தெரியாமல் தலை தெறிக்க ஓட என்ன இவன் இப்படியெல்லாம் மிரட்டுறான் என யோசித்து கொண்டிருந்தவள் ஷண்மு தொடுகையில் துருவன் தான் மறுபடியும் என நினைத்து ஐயோ அம்மா என அலறினாள். நிகழினியின் அலறலில் ஏய் இப்போ எதுக்குடி இப்படி கத்துற என நிகழின் கத்தலில் பயந்த ஷண்மு எரிச்சலாக கேட்டாள். நெஞ்சில் கை வைத்து தடவியபடி வேகமாக துடிக்கும் இதயத்தை கட்டுப்படுத்திய நிகழ் தோழியை பார்த்து முறைக்க, இவ ஏன் இப்படி ஒரு லுக்கு விடுறா என நினைத்தபடி கை கழுவிய ஷண்மு, என்னடி இன்னைக்கு ஒழுங்கா சாப்பிடாம எழுந்திருச்சிட்ட? அது சரி, அண்ணா எழுந்து வந்ததுனால நீயும் வந்துட்டியா என எரிகிற தீயில் இன்னும் எண்ணெயை ஊற்றினாள். கொஞ்சம் வாயை மூடுறியா? இன்னொரு தடவை அந்த திமிர் பிடிச்சவனை அண்ணான்னு சொன்ன அப்புறம் இங்கே நடக்கிறதே வேற என கோபப்பட, அண்ணனை அண்ணன்னு சொல்லாம பின்ன சித்தப்பா அண்ணா சொல்ல முடியும்? இதை இப்ப இவகிட்ட சொன்னோம் நம்ம கழுத்தை நெரிச்சே கொன்னுடுவா என எண்ணிய ஷண்மு, சரி சரி ரொம்ப தான் முறைக்காத, அங்கே எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க, வா போலாம் என சமாதானப்படுத்தியபடி தோழியை அழைத்து கொண்டு அத்தையிடம் சென்றாள் ஷண்மு. இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.